அஞ்சலி, நம்ம போட்டிக்கு பேர் கொடுத்துட்டு வருவோமா?
நீ என்ன போட்டிக்கெல்லாம் சேர போகிற பூமாரி?
நான் வந்து கட்டுரை போட்டிக்கு எங்க அண்ணன் எழுதி தரேன்னு சொன்னாங்க. அதனால கட்டுரை போட்டிக்கு சேருவேன். அதுக்கப்புறம் பேச்சு போட்டிக்கும் சேர போகிறேன். அதுக்கப்புறம் ஓவிய போட்டி.
எனக்கு பேசுறதுக்கெல்லாம் வராது பத்துக்கா. நான் வந்து ஓவிய போட்டிக்கு சேர போகிறேன். படம் நல்லா வரைய தெரியுமா? அதனால என்ன தலைப்பு கொடுத்தாலும் நான் படம் வரைஞ்சிருவேன். அதனால நான் வந்து ஓவிய போட்டிக்கு சேர போகிறேன்.
கண்ணகி, நீ என்ன போட்டிக்கு சேர போறா?
நான் எதுக்கும் சேரல, எனக்கு பயமாக இருக்குது. கட்டுரை போட்டி நான் படித்தா மறந்துடுவேன். அதுக்காக பேச்சு போட்டி பேச வராது. டிராயிங்கும் நான் அவ்வளோ வரைய மாட்டேன்ல.
சும்மா ஏதாவதுக்கு சேரி வா. சும்மா சேர்ந்தா உனக்கு அடுத்தடுத்த கிளாஸ் போகும்போது பயம் இல்லாம நீ சேர முடியும்.
நான் வேணா கவிதை போட்டிக்கு சேர்றேன்.
மீனா, நீ எந்த போட்டிக்கு சேர போற?
நான் கட்டுரை போட்டி பேச்சு போட்டி சேரலான் இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ எழுதி தரதுக்கு யாருமே இல்லை. கேட்குறவங்களாம் நான் எழுதி தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணேன்னு தெரில. நான் தான் லைப்ரரிக்கு போய் எழுதணும்னு நினைக்கிறேன். இவ இப்படி தான் சொல்லுவா பார்த்துக்கான. லாஸ்ட்டில் பாரு, ப்ரைஸ் வாசிக்கும் போது இவ பேர் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமா அஞ்சலி, நீ விடு, பாத்துக்கலாம். சுபின், சுபின், என்ன பூமாரி, நீ எந்த போட்டிக்கெல்லாம் சேர போறா? நான் பாட்டு போட்டிக்கு சேரலான் இருக்கேன். பாட்டு போட்டியா? உனக்கு நல்லா பாட வருமா? ஆமா பூமாரி, நல்லா பாட வரும். பாட்டு செலக்ட் பண்ணிட்டியா? ஆமா, இங்கிலீஷ் பாட்டு தான் நான் பாட போறேன். இல்ல, தமிழே நீ ஒழுங்கா படிக்க மாட்டே, இங்கிலீஷ் பாட்டு எப்படி வாசிக்க தெரியுமா ஃபர்ஸ்ட் உனக்கு? Hello, excuse me, I will talk, okay? பாரு சுபின பாரு, இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சிட்டானே. சரி, என்ன பாட்டு பாட போற? அது நான் பாடும்போது பார்.
சுபி, நீ உண்மைக்குமே இங்கிலீஷ் பாட்டா பாட வைப்புற?
ஆமால, நான் தான் பாட போறேன். வேணா அந்த குரூப் சாங்கை மாத்திருவோமா? இது தனியா படிக்கிறத விட குரூப்பா படிச்சா இன்னும் சூப்பரா இருக்கும். நம்ம கிளாஸ் மொத்தமா பிரைஸ் வாங்கின மாதிரியும் ஆச்சா, நம்மளுக்கு பெருமையாவும் ஆச்சா. வரீங்களா?
வேண்டால, ஸ்டேஜில் நின்று அசிங்கப்படணும்.
என்னை நம்பி யாரும் வர வேண்டாம். நான் தனியால நின்று பிரைஸ் வாங்குவேன். ஆனால் பிரைஸ் வாங்கும்போது மட்டும் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி எவனும் வந்துடாத.
பூமாரி, சுபின் இங்கிலீஷ் பாட்டா பாட வைப்புறான். நம்மளும் சேர்ந்துக்கிடுவோமா? இங்கிலீஷ் பாட்டு படித்தா கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ரைஸ் கிடைக்கும்.
வேண்டாம், அவன் ஏதாவது சும்மா லூஸ் மாதிரி பண்ணிட்டு கிடப்பான். அவனை நம்பலாம் ஸ்டேஜுக்கு போனா நம்ம தான் அவமானப்படணும்.
இல்லை, சுபின் சொல்கிறத பார்த்தா அவன் நல்ல பாட்டு தான் பாடுவான்னு நினைக்கிறேன். நம்மளும் சேர்ந்து போகலாம், சரியா?
சுபின், நாங்களும் வரோம். குரூப் சாங்காக மாத்தலாமா? ஓ எஸ், மாத்தலாமே, வாங்க. ஆனா நான் பாடினதுக்கு அப்புறம் தான் நீங்க கோரஸ் பாடணும், சரியா? விளங்கிரும். சரி, நாங்க ட்ரை பண்றோம். சரி, இன்னைக்கு சாயங்காலம் பிராக்டிஸ் இருக்கு, வந்துருங்க.